வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு துறைகளில் சமூக நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து சமூக நலத்துறை மற்றும் நலன் மற்றும் மகளிர் துறை வந்து மகளிர் உரிமைத்துறை வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்திருந்தால் போதும், அனைவரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது. நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் ஆயிருந்தீங்கன்னா நேர்காணல் நீங்கள் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பெறலாம். இந்த வேலைக்கு வந்து மாதம் ஊதியமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், எப்படி விண்ணப்பிப்பது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, மற்ற விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வமான பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை உரிமைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் காலியாக உள்ள காவலர் மற்றும் ஓட்டுநர் இரண்டு வேலையுமே செய்யணும். இந்த வேலைக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பணியிடம் வந்து தற்காலிகமாக தொகுப்பூதிய நியமனத்தில் செய்யப்பட உள்ளது அப்படின்னு கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க இந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. கரூர் மாவட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டரில் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் பணி பணிபுரிய தகுதியான நபர்கள் இருந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கரூர் மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளமான Karur dot N I C dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் நீங்கள் அந்த மாடலில் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். வேறு மாடலில் அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எப்போ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சு நாற்பத்தைந்து மணிக்குள்ளே மா மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கரூர் மாவட்டம், அந்த விலாசத்துக்கு நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். குறிப்பாக வந்து இந்த காவலர் கம் ஓட்டுநர், காவலர் மற்றும் ஓட்டுநர் ஒரு ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி கம் டிரைவரு குறிப்பாக வந்து கரூர் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்திருந்தால் போதும். வயது வந்து நாற்பது வயதிற்குள்ளே இருக்கணும். இந்த வேலைக்கு மாத தொகுப்பூதியம் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இந்த டிரைவிங் அண்டு செக்யூரிட்டி இரண்டுலையுமே வந்து உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காலி பணியிடம் வந்து ஒன்று. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். என்ன போஸ்ட்டு, காவலர் ஓட்டுநர் போட்டுக்கோங்க. இங்கே ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. Recent passport size photo, colour photo, உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், date of birth, proof to be enclosed. Proof வந்து பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணலாம். நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் எங்கே உங்கள் சொந்த மாவட்டம் எது அப்படின்னு குறிப்பிடுங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து தாசில்தார்கிட்ட ரீசெண்டாக வாங்கினதை சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்குண்டான ப்ரூஃப் வந்து இணைக்கணும். அது போக ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கின கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கின சர்டிஃபிகேட்டு காப்பி நீங்கள் இணைக்கணும். எல்லாமே வந்து காப்பியை மட்டும் நீங்கள் இணைச்சா போதும். ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரிஜினல்ஸ் கொண்டு போனால் போதும். கல்யாணம் மாணவராக இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அட்ரஸ் கம்யூனிகேஷன் தெளிவாக குறிப்பிடுங்க. முக்கியமாக ஃபோன் நம்பர் தெளிவாக குறிப்பிடுங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், கல்வி தகுதி கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான ஜெராக்ஸ் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்கணும். ஹைட்டு வெயிட்டு என்னென்னு கேட்டிருக்காங்க. Additional qualification, extra qualification, type writing, computer knowledge இது மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, ஜாதி சான்றிதழோட காப்பி நீங்கள் இணைக்கணும். முன் பணி முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இங்கே இணைச்சு அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் நோட்டிஃபிகேஷனாக. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு ஒருவர் யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.